ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் வீக்லி ஒன்ஸ் ஒருத்தங்களை சூஸ் பண்ணி நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்க தான் ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி கிவ்அவே கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா, ஒரு ஒரே டிசைன் பட் மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். என்ன மாடல் அப்படின்னா இந்த ஒரு நெக் பீஸ் தான். நல்லா அழகாக இருக்கும். நல்ல பெரிய கழுத்துக்கு போட்டோன்னா நல்லா ப்ராடாக அப்படியே ஃபுல் கவரேஜ் கிடைக்கும் உங்களுக்கு, ஃபுல் கவரேஜ் கிடைக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இதுக்கு இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் மூணு கலர் அவைலபிள் இருக்குது. அடுத்தடுத்து காமிக்கிறேன். ஸோ எது வேணுமோ அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் வந்து கம்மல், ஷைனிங்காக இருக்கும் பாருங்களேன். இது வந்து ஸ்டோன் ஒர்க் கிடையாது, நல்லா வந்து எனாமல் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ruby colour, sorry dark maroon colour. இது ரொம்ப அழகாக இருக்குது. மேலே இருக்கிறது உங்களுக்கு பிங்க் ஷேடில் தெரிஞ்சாலுமே இது வந்து டார்க் மரூன் கலர் தெரியுதுங்களா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ டென் ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ நீங்கள் எடுக்கும்போது ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. த்ரீ டென் வரும் இதோட ப்ரைஸு. இதுக்கு வந்து ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ இதுதான் WhatsApp number. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர். ஸோ நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஃபுல் மரூனில் பார்த்தோம் இல்லையா, இப்போ ஃபுல் க்ரீன். ஸோ ஃபுல் க்ரீனுமே ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குது. இதுக்கு வந்து மேட்சிங்காக அதே இயரிங்ஸ் தான், பட் க்ரீன் கலர் எனாமலில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு த்ரீ டென் ருபீஸ் தான். அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ டென் ருபீஸ் தான். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. கழுத்து வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகிரும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியும் இருக்குது உங்களுக்கு. பேக்கில் ரோப் வந்துடுது. ஸோ ரோ உங்களுக்கு வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மூணாவதாக நம்ம பார்க்க போகிற கலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்த ரெண்டு கலரையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு கலர் பாருங்களேன். ஸோ ரெட் வித் க்ரீன் ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு இயரிங்ஸ் என்ன வருது அப்படின்னா க்ரீன் கலரில் இயரிங்ஸ் வருது.
க்ரீன் கலர்லேயே கம்மல் வந்திருக்கு. ரெட்டு க்ரீன் வர்றதுனால ஒரு காதில் ரெட்டும் ஒரு காதில் க்ரீனும் போட முடியாதுல்ல. அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டையுமே மேட்ச் பண்ணி இயரிங்ஸ் எப்படி க்ரீன் வித் ரெட். இது வந்து பார்க்க உங்களுக்கு மேலே இருக்கிறது பார்த்தா பிங்க் கலர் ஷேட் தெரியுது, பிங்க் வித் க்ரீன் மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது pink with maroon, dark maroon பாருங்களேன். இதுதான் வந்து இயரிங்ஸ். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு த்ரீ டென் ருபீஸ் தான். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டன் செயின், இதே மாதிரி எனாமல் கோட்டிங் வச்ச பெண்டன் செயின் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நமக்கு ரெண்டு கலர் இருக்குது. இந்த இது வந்து ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன் இந்த இது. ஸோ இந்த வீடியோவில் வந்து எனாமல் கோட்டிங் வச்சது காமிச்சதுனால அப்படியே வந்து இதையும் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். சாரி, இந்த மாதிரி ஒரு பெண்டன் ஸ்டோன் இல்லாமல் செயின், அப்புறம் வந்து பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடுது. ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கிடச்சிரும். இயரிங்ஸ் அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து மல்டி, ஓகேவா? இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி. ஸோ அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் இன்னொரு கலர்னு வந்து பார்த்தீங்கன்னா அதான் இதில் வந்து மெயினாக க்ரீன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்குறதுல மெரூன், மெரூன் வித் க்ரீன். இதுவுமே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து டூ ஃபிஃப்டி, ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது எல்லாமே இந்த மாதிரி எனாமல் கோட்டிங் வச்சு ஸ்டோன் இல்லாமல் ஒரு நெக் பீசஸ் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி பெண்டன் செயின் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலுமே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். ஓகேங்களா? Thank you.